வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது கும்பராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் ஜூலை 22ஆம் தேதி முதல் ஜூலை 28ஆம் தேதி வரை உள்ள கும்பராசி கிரக ராசி பலன் பற்றி விரிவாக நாம் பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து மற்றவருக்கும் பகிருங்கள். இந்த வாரம் பொதுவாக கும்பராசி மக்கள் தேவையில்லாமல் வாகனம் ஓட்டுவதை முக்கியமாக தவிர்க்க வேண்டும் மற்றும் அனைத்து வகையான பயணங்களையும் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக இரவில் வாகனம் ஓட்டுவதையும் பயணம் செய்வதையும் மிக முக்கியமாக தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் ஒருவித உடல் வலியாலும் மனவலியாலும் பாதிக்கப்படும் சூழல் ஏற்படும். இந்த வாரம் இந்த கும்பராசிக்காரர்கள் பணத்துடன் தொடர்புடைய எந்த பயணம் சார்ந்த செயல்களிலும் ஈடுபடுவதன் மூலம் ஏற்படும் ஆபத்தை அல்லது இழப்பை தடுக்க தவறாதீர்கள் என்பது முக்கியமாக உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. கும்பராசி மக்களுக்கு பல ஆதாரங்களிலிருந்து நிதி பணங்களை பெறுவதற்கு உண்டான வாய்ப்புகள், இணைப்புகள் சாதகமாக இருந்தாலும் எந்த ஒரு முதலீட்டையும் செய்வதற்கு முன் கும்பராசி மக்கள் எல்லாவற்றிலும் சிந்தித்து அந்த நிறுவனத்தை தன்மையை ஆராய்ந்து சீர்தூக்கி பார்த்து தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இல்லை என்றால் உங்களுடைய முதலீடு நஷ்டத்தை சந்திக்கும். மற்றும் கும்பராசியை பொறுத்து முதல் வீட்டில் சனி பகவான் இருப்பதால் இந்த வாரம் தாங்கள் செய்யும் தொழிலில் அல்லது வியாபாரத்தில் வயற்காட்டில் அதிக வேலை செய்வதன் காரணமாக உங்களின் குடும்ப சூழ்நிலையை நீங்கள் இழக்கக்கூடும். அதில் உள்ள இன்பத்தை உங்களால் அனுபவிக்க முடியாத சூழலும் இருக்கிறது. இருப்பினும் கும்பராசி மக்கள் தங்களின் மன அழுத்திலிருந்து விடுபட விரும்பினால் உங்களின் குடும்ப உறுப்பினர்களுடன் சிறிது நேரம் செலவிட வேண்டும். அதுவும் குழந்தைகளுடன் செலவிட நீங்களும் குடும்பமும் மனமகிழ்ச்சியால் திளைப்பீர்கள். மன அமைதி பெறக்கூடிய சூழல் இருக்கிறது. நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் சேர்ந்து விளையாடும் பொழுது ஒட்டுமொத்த குடும்பத்தின் மகிழ்ச்சியை நீங்கள் மேம்படுத்த முடியும். கும்பராசியை பொறுத்து நான்காவது வீட்டில் குரு பகவான் அமர்ந்திருப்பதால் வீட்டின் உறுப்பினர்கள் உங்களுடன் பேசுவதற்கும் அவர்களின் தேவையை உங்களுக்கு தெரிவிப்பதற்கும் போதுமான நேரத்தை நீங்கள் வழங்க வேண்டும். இதனால் கும்பராசி மக்கள் தாங்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் உங்களின் மன உறுதியை அதிகரிக்கும் சூழலில் இந்த நிகழ்வுகள் யாவும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மற்றும் உங்கள் கடின உழைப்பு மற்றும் அதற்குரிய திறன்கள் மூலம் நீங்கள் உங்களின் வெற்றி பாதையில் தொடர்ந்து செல்வீர்கள். அதனால் நல்லதொரு பலனத்தை உங்களால் அறுவடை செய்ய முடியும். இதன் காரணமாக கும்பராசி மக்களின் முன்னர் தோன்றும் அனைத்து சவால்களையும் நீங்கள் சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். கும்பராசி மாணவர்கள் தங்கள் பலவீனங்களை கலைந்து முன்னேறி செல்ல இந்த வாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இருப்பினும் இந்த வாரம் நீங்கள் மிகவும் கவனமாக உங்களின் படிப்பில் அக்கறை கொள்வது என்பது முக்கியமானதாக உங்கள் மனதில் இருக்க வேண்டும். இந்த சூழலில் உங்கள் படிப்பில் வலுவான மற்றும் பலவீனமான பக்கங்களை நீங்கள் எது என்று தீர்மானிக்க வேண்டும் மற்றும் அதற்கேற்ப உங்கள் அட்டவணையை நீங்கள் மாற்றி திருத்தி அமைத்து நிர்வகிக்கவும் தெரிந்து செயல்பட வேண்டும். மொத்தத்தில் கும்பராசி மாணவர்கள் கடினமாக உழைக்கிறவர்களுக்கு நேரம் சாதகமாக இருக்கும். இருப்பினும் சில நேரங்களில் சில கும்ப ராசி மாணவர்கள் நல்ல நேரத்திற்காக காத்திருக்க வேண்டிய சூழலும் இருக்கிறது. பொதுவாக கும்பராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது தங்களின் தற்போதைய நிலை மற்றும் உங்களின் எதிர்கால தேவையறிந்து உங்களின் செயல்பாடுகள் இருக்குமாறு நீங்கள் நல்லதொரு திட்டம் தீட்டி அதற்கு தகுந்தவாறு உழைத்தால் உங்களின் வெற்றி என்பது உங்கள் பாதையில் தவறாமல் நீங்கள் பெற முடியும். முடிந்தவரை செவ்வாய் பகவானை முருகன் கோயில் சென்று அவரை வணங்கி வருவது உங்களுக்கு நலமாகும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் பலமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.